முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 38வது முறையாக நீட்டிக்கப்பட்டதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 38வது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 38வது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 38வது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. மகேஸ்வரி, இப்ப 38வது முறையா செந்தில் பாலாஜியின் காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது, இது பற்றி விரிவா சொல்லுங்க.
பூர்ணிமா, சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். இதற்கிடையில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் ஜாமீன் கோரி அவர் தாக்கல் செய்த மனுக்கள் என்பது தள்ளுபடியும் செய்யப்பட்டன. தற்போது செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு என்பது உச்சநீதிமன்றத்திலும் நிலுவையில் இருக்கிறது. இந்த நிலையில்தான் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவல் என்பது இன்றுடன் முடிவடைந்தது. இதனால் புழல் சிறையில் இருந்து காணொலி காட்சி மூலமாக சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அல்லி முன்பாக செந்தில் பாலாஜி ஆஜர்படுத்தப்பட்டார். இதையடுத்து செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவலை வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி வரை நீட்டித்து நீதியரசர் அல்லி உத்தரவிட்டார். இதன் மூலம் செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவல் என்பது 38வது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மகேஸ்வரி.